ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல உரிமைகளுக்கு வணக்கம். பொதுவாக திராவிடத்தின் மீது எப்பொழுதெல்லாம் ஒரு பெரிய அளவுக்கு மீள முடியாத பழி வருகிறதோ அப்போதெல்லாம் அதிலிருந்து மடமாத்துறதுக்கு ஏதாவது ஒரு விஷயத்த திசை திருப்பிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு காலந்தோறும் நிறைய விஷயத்தில் நம்ம பார்த்துருக்கோம். குறிப்பாக வந்து போதைப் பொருள் கடத்தல் என்பதில் இன்றைக்கி திமுக நிர்வாகிகள், குறிப்பாக அந்த திமுக ஆட்சியில் மிக மோசமான ஒரு கடத்தல் வந்து அத்துமீறி போயிட்டுருக்கு அப்படின்றத பட்டவர்த்தனமாக அம்பலமாயிட்டிருக்குது. கட்சியை சேர்ந்த நிர்வாகி தான் காட்ஃபாதர் ஆஃப் கடத்தல் மன்னன், போதைப் பொருள் கடத்தல் மன்னன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. எல்லாத்துக்குமே ஒரு காட்ஃபாதர் இருப்பாங்களா, அந்த மாதிரி கடத்தல் மன்னனுக்கான காட்ஃபாதர் அவர் தான் அப்படின்னு ஜாஃபர் சாதிக் அவர் அவங்க தம்பியும் வந்து குற்றம் சாட்டியிருந்தாங்க. தம்பி விடுதலை சிறுத்தைகள்ல இருந்துட்டு இருக்கிறாரு, அண்ணன் வந்துட்டு திமுகவில் எல்லா மேல்மட்டத்தோடையும் தொடர்பில் இருந்துட்டு இருந்தார். 2000 கோடி மதிப்பிலான பொருள் பிடிச்சிருக்காங்க இப்போதைக்கு. இதெல்லாம் 45 முறை கடத்தியிருக்கிறாரு ஏற்கனவே. இது நடந்துக்கிட்டு இருக்கும்போதே குஜராத் கடல் பகுதியில் திரும்பவும் ஒரு 150 கோடியை வந்து பொருளை பிடிச்சிருக்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம், யார் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, நாங்கள் எங்கள் கடலில் இருக்கணும், தமிழ்நாட்டிலேருந்து ஒரு போட் வந்து இந்த போதைப் பொருளை எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. மூணாவதாக பேசிக்கிட்டு இதெல்லாம் வந்து விவாதத்தில் ஓடி இருக்கும்போது இங்கே இருக்கக்கூடிய அகதிகள் முகாம் இருக்குல்ல உங்களுக்கு, மண்டபம் ராமேஸ்வரம் பக்கத்தில், அந்த பகுதியிலேருந்து ஒரு 150 கோடி மதிப்பிலான போதைப் பொருள் அங்கேருந்து இலங்கைக்கு கடத்துவதற்காக வைத்திருந்ததை பிடிச்சிருக்கிறாங்க. திரும்ப வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இந்த அது இது தாண்டி போதையை தாண்டி இந்த வலி நிவாரண மருந்து மாத்திரை அப்படின்றப்ப ஆன்லைனில் குஜராத்திலேருந்து வாங்குறதா சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 10,000 மாத்திரைகளை 30 லட்சம் மதிப்பில் இருக்குது வந்து இப்போ மேற்கு மாவட்டங்களில் சில பகுதிகளை பிடிச்சிருக்காங்க. அதாவது கண்ணு கெட்டின வரைக்கும் எங்கெங்கும் பார்த்தீங்கன்னா ஒரு குடிசை தொழில் மாதிரி போதை மருந்து விற்பனை வந்து அதிகமாகிட்டு இருக்குது. ஆற்று மணல்லையும் கல்குவாரிலையும் அடித்தது போதாதுன்னு போதை மருந்து கடத்தி விற்று தான் நிறைய சம்பாதிக்கின்ற அளவுக்கு வந்திருக்காங்களோ அப்படின்ற விமர்சனம் எதிர்க்கட்சிகள் தரப்பில் வலுவாக இருந்துக்கிட்டு இருக்குது. பதில் சொல்ல முடியாமல் திணறிட்டு இருக்கிற திராவிடம் அதுலேருந்து மடம் மாற்றுறதுக்கு எப்பயாவது ஏதாவது ஒரு பெரிய விஷயத்தை கேமரா முழுக்க அங்கேயே வச்சுருவாங்க. பார்த்துருந்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு தெரியும். இப்படியான 420 வேலையெல்லாம் நிறைய செய்துக்கிட்டு இருப்பாங்க. அதாவது நாம் சொல்கிறது வந்து என்னென்னா ஏமாற்றுதல் வேலை, மடம் மாற்றுறது, திசை திருப்புறதுன்னு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்துட்டு இந்த கார்டுவெல் திராவிட மொழி அப்படின்ற ஒரு பெரிய சர்ச்சையை வந்து தூக்கி மடமாற்றலான்னு அப்படின்னு பார்த்துருக்குறாங்க. மதிப்புக்குரிய balakrishnan ias, ஒரிசாவில் ஐஏஎஸ் ஆக இருந்து ஓய்வு பெற்றவர். நிறைய மொழி ஆய்வுலாம், இன மொழி ஆய்வு அப்படின்றதுல இருக்கிறதா சொல்கிறாங்க அவரை.
ஐயா மதிப்புக்குரியவர், நிறைய கட்டுரைகள் எழுதியிருக்கிறாங்க, நிறைய விவாதங்களில் பங்கெடுத்திருக்கிறாங்க, பார்த்துருக்குறோம். பெங்களூரில் இருக்கக்கூடிய அறிஞர் குணா திராவிடத்தால் வீழ்ந்தோம் அப்படின்னு ஒரு புத்தகத்தை கொண்டு வந்து அதிர்வலையை ஏற்படுத்திய அறிஞர் குணா பிறகு ஏராளமான புத்தகங்களை கொண்டு வந்து அதுக்கு இன்று வரை ஒரு மறுப்பும் சொல்ல முடியாத தமிழர் தொன்மை, தமிழருடைய வரலாறு, தமிழருடைய இனம், அதனுடைய மொழி, இன்னும் பல்வேறு சம்பந்தமான எல்லா ஆய்வு புத்தகங்களையும் கொண்டு வந்திருக்கிறார். அதற்கு மறுப்பாக ஒரு ஆய்வு அறிவியல் அடிப்படையில் வந்து இது வரைக்கும் சொன்னதாக இல்லை. சமீபத்தில் வந்து இந்த கார்டுவெல் தான் வந்துட்டு திராவிட மொழி குடும்பம், திராவிடன்றது அவர் தான் சொல்ல வர்றாரு. தமிழ் இப்படி எல்லாத்துக்கும் சேர்ந்த திராவிட மொழி அப்படின்னு தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், உருது இதெல்லாம் சேர்ந்து திராவிட மொழி. அப்போ அதுக்கான அதாவது மூல மொழின்னு ஒன்று இருந்தது, அதுதான் திராவிட மொழி, மூல மொழி அப்படின்ற மாதிரி ஒரு ஆர்குமெண்ட்டை அவர் கொண்டுட்டு வராரு. பொதுவாக அவருடைய ஆய்வுகள், அவர் சொல்லக்கூடிய விடயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தலைகீழாக இருக்கும். மேற்கத்திய நாடுகளிலிருந்து கைபர் போலன் கணவாய் வழியாக வந்தவர்கள் ஆரியர்கள்னு சொல்கிற மாதிரி அந்த பக்கம் இருந்து வந்தவர்கள் தான் திராவிடர்கள். அப்படி அந்த பக்கத்துலேருந்து கடைசியாக தென்னகம் நோக்கி வராங்க. அதுக்கான ஆவணங்கள்லாம் நிறைய இருக்குது. உங்களுக்கு வடக்கு மாநிலங்களில் பல ஊர்களில் பல இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நான் ஆய்வு பண்ணியிருக்கிறேன். எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா தமிழ் பெயர்கள் நிறைய இருக்குது. அதனுடைய எச்சம் தான் அப்படியே நகர்ந்து கடைசியாக இங்கே வந்து தென்பகுதியில் வந்து சேர்ந்தாங்க அப்படின்னு தமிழர்களை பற்றி மதிப்புக்குரிய திரு பாலகிருஷ்ணன் ஓய்வு பெற்ற IAS அதிகாரிகள் அவர்கள் குறிப்பிடுவது வழக்கம். இப்போ இது விதமான ஒரு விவாதம் வந்துட்டு நிறைய வந்து எழுதியிருக்கிறார் ஐயா அறிஞர் குணா. சமீபத்தில் இந்த கார்டுவெல்லை பற்றி சொல்லும்போது அவர் எழுதுகிறார். அது எழுதிட்டு இருக்கிறப்ப அதுக்கு வந்து இவர்கிட்டயே இவரையும் கோட் பண்ணி தான் எழுதுகிறாரு. அதற்கு மதிப்புக்குரிய பாலகிருஷ்ணன் ஓய்வு பெற்ற IAS அதிகாரி அவர்கள் அவருடைய எக்ஸ் பக்கத்தில் வந்து ஒரு விஷயத்தை எழுதுகிறாரு. திரு சாமுவேல் குணசீலன் அவர்களே, அடடே திரு சாமுவேல் குணசீலன் அவர்களே, நான் பொதுவாக முகநூலில் பதில் கூறுவதில்லை, விவாதங்களில் ஈடுபடுவதில்லை. ஆயினும் எனது ஜன்னலில் நீங்கள் குடும்பமாம் கதை ஏற்றுவார் என்றெல்லாம் ஏக வசனம் பேசிவிட்டாலும் பண்போடு அழைக்கின்றேன். உங்கள் கல்வி பின்புலம் எனக்கு தெரியாது. திராவிடம் என்பது இருக்கும் மொழி குடும்பமா இல்லாது மொழி குடும்பமா என்பது பற்றி பொதுவெளியில் நேரலையில் இருவரும் விவாதிப்போம். நான் இதை போல யாரிடமும் சொன்னதில்லை. ஆனாலும் உங்கள் வார்த்தை தடித்திருப்பதால் கண்டும் காணாமல் கடந்து செல்ல இயலாது. அன்புடன் அழைக்கிறேன் அப்படின்றத அவர் பதிவிட்டிருந்தார். அந்த சில வேலைகளை அலைஞ்சிக்கிட்டு இருந்தாலும் அந்த கார்ட்டூனிஸ்ட் பாலா இது எடுத்து போட்டு இந்த மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அவர் ஒரு விவாதத்துக்கு நம்ம ராவணாவிலே அழைச்சி பேசலாம்ல, செய்யலாம்ல, நீங்கள் முயற்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். சரி, இந்த விஷயத்துக்கு இதுக்கு முன்னாடி என்ன நடந்திருக்குன்னு சொல்லிட்டு ஐயா குணா அவர்களுடைய அந்த பகுதியெல்லாம் படித்து பார்க்குறப்ப நிறைய வழக்கம் போல் அவர் எழுதுகிற அந்த ஆய்வுகள், திராவிடம் இந்த கார்டுவெல் வந்து எப்படி சொல்கிறாரு, திராவிடன்றது ஒன்று எப்படி கொண்டு வந்தார், அது எப்படி வந்து ஒரு போலியானது, ஸ்திரத்தன்மை இல்லாத, ஆதாரம் இல்லாததுன்னு நிறைய விவரிச்சுக்கிட்டு வராரு. அது பேசும்போது தான் இவரை குறிப்பிட்டு சொல்லும்போது இவர் வந்து சொல்கிறாரு தடித்த வார்த்தைகள். அப்படி எதுவும் பெரிய தடித்த வார்த்தைகள்லாம் அவர் போட்டதெல்லாம் இல்லை. திராவிட குடும்பம், திராவிடம் நீங்கள் சார்ந்து இப்படி தான் நீங்கள் இருக்கிறீங்க திராவிடர்கள் எல்லாருமே, பிற மொழியாளர்கள் குறிப்பாக அந்த பக்கத்துலேருந்து வந்து அவங்கள எல்லாருமே சொல்லக்கூடிய அந்த வார்த்தை அதில் அது இவர் அந்த மாதிரி சொல்லவே கிடையாது. ஆனால் தடித்த வார்த்தைகள்னு சொல்கிறாரு, சவாலுக்கு அழைச்சிருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் முதல்ல இதை பற்றி என்னன்றதுக்காக அறிஞர் குணா அவர்கள்கிட்ட பேசினேன். பேசும்போது இப்படி ஒரு சவால் அழைச்சிருக்கிறாரு அவர் balakrishnan ias, அவர்கிட்ட வந்து ஒரு விவாதம் நம்ம வைக்கலாங்களா, ராவணா பொறுப்பேற்குது, ராவணா அதுக்கான நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணுது அப்படின்னு சொன்னோடனே எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அவர் நான் ஏற்கனவே நேரில் சந்திச்சிருக்கிறேன், முடியல, ரொம்ப உடல்நிலை முடியாது, ரொம்ப வயதும் அதிகம், பயணப்பட்டு அவ்வளோ தூரம் வர்றதும் அடுத்து நடக்கிறது போகிறது இந்த மாதிரி நிகழ்ச்சி நின்றுட்டு ரொம்ப நேரம் இருக்கிறதுல எனக்கு நிறைய அழைச்சி முடியாது, என்னால் வயதும் ஆயிடுச்சு தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று சொன்னார். பாலகிருஷ்ணன் முதல்ல அவர் எடுங்க, என்ன சொல்ல வராருன்றதுன்னு. அதுக்கு நான் முடிஞ்ச வரைக்கும் என்னென்னன்றதெல்லாம் வரிக்கு வரி நான் பதில் சொல்கிறேன். அதற்கு பதில் அவர்களிடம் இருக்கிறதா அப்படின்னு ஒரு விவாதத்தை நம்ம அப்படி தொடங்கலாம். நான் வந்து இதுக்கு தயார், சவாலுக்கு நான் தயார், அல்லது அவர் கட்டுரை எழுதிட்டோம், அந்த கட்டுரைக்கு நான் வரிக்கு வரி எழுதுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது மட்டும் இல்லாமல் இப்போ கார்டுவெல் பற்றியான அடுத்த பகுதியை கற்ற ரொம்ப ஆழமாக நுணுக்கமாக எல்லாத்தையும் பிரித்து பிரித்து எடுத்து எழுதிக்கிட்டு இருக்கிற ekalaivan விரைவில் வந்து விடும் அப்படின்னு சொல்லியிருந்தார். சரி, இவர் இப்படி சொல்லிட்டார், அவருடைய உடல்நிலை வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்குது, முடியல, வயது காரணமாக முடியல அப்படின்றதுக்காக சரி அவரை விட்டுட்டு அடுத்து யார் அப்படின்றப்ப நான் ஏற்கனவே அறிஞர் ம சோ விக்டர் அவருடைய அந்த புத்தக தொகுப்பு மொத்தமும் வாங்கி அதை படிச்சுக்கிட்டு இருக்கிறேன். அதில் ஒரு இடம் சொல்லியிருப்பார், இந்த கார்டுவெல் வந்த பிறகு அவருடைய ஆய்வில் தான் சொல்கிறார், இந்த மாதிரி வந்து திராவிடன் என்ற வார்த்தை, திராவிடம்ன்றது ஒரு மொழி, அந்த மூல மொழி இருந்து திராவிட மொழி குடும்பம், இதெல்லாம் திராவிட மொழி குடும்பம், தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் எல்லாம் திராவிட மொழி குடும்பம். ஏன் தமிழ் மொழி குடும்பம்னு சொல்லிட்டு போயிருக்கலாம்ல, ஏன் அப்படி சொன்னார் அப்படின்றதெல்லாம் பேசிட்டு இதை மட்டுமே அந்த திராவிட கட்சிகள் தூக்கி பிடிச்சிட்டு கால்டுவெல்லை வச்சுக்கிட்டு பெரிய அளவில் அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவர் சொல்லிட்டாரு, அறிஞர் சொல்லிட்டாரு, ஆய்வறிஞர் யார் கால்டுவெல் சொல்லிட்டாரு, அது திராவிட மொழி குடும்பம், இது நம்மெல்லாம் திராவிட மொழி, அப்புறம் திராவிட மூல மொழிக்கு போயிட்டாங்க அப்படின்றதெல்லாம் விமர்சனம் பண்ணிட்டு அது கிடையாது. அதே கால்டுவெல் காலமான காலத்தில் பின்னாடி வந்துட்டு அன்று எனக்கு கிடைத்த அந்த தகவலின் அடிப்படையில் வந்து நான் அந்த மாதிரி ஒரு முடிவுக்கு வந்திருந்தேன். பின்னாளில் நிறைய தரவுகள் எல்லாத்தையும் எடுக்கும்போது அது இல்லை, தமிழ் தான் மூத்த மொழி, தமிழிலிருந்து தான் மற்றது எல்லாமும் வந்தது, திராவிடம்னு ஒன்றும் இல்லை அப்படின்ற வார்த்தைகளை அவர் எழுதியிருந்ததை நான் படிச்சிருக்கிறேன், எனக்கு அது ஞாபகத்தில் இருந்தது. அதை பற்றி பேசுறதுக்காகவும் இந்த சவாலுக்கு அவரை அழைப்பதே சிறப்பாக இருக்கணும். கிட்டத்தட்ட இப்போ இன்னொரு 35 புத்தகம் வரப்போகிறது ம சோ விக்டர் ஐயா அவர்களது. 17,000 ரூபாய் மதிப்புமிக்க அந்த புத்தகம் வந்து வெறும் 15,000 ரூபாய் கொடுத்தனாக்கா அது முன் வெளியீடு திட்டத்தின் அடிப்படையில் அதுக்கான தகவலும் பின்னாடி இணைக்கிறேன், பார்த்துக்குங்க. சரி, அதனால் இப்படி தகுதியான ஒருத்தரை அழைக்கலான்றப்ப நான் ம சோ விக்டர் அவர்களிடம் பேசினேன். பேசும்போது அதற்கு முன்பாக இன்னொன்று பே மணியரசன் ஐயா வந்திருந்தார். ஏற்கனவே இது சம்பந்தமாக சுவவி அவர்களுடன் ஒரு பெரிய விவாதத்தில் இந்த திராவிடத்தை போட்டு நல்ல நெட்டை நெடுக்க பொழந்து வச்சுட்டு தான் வந்தார். அப்போ கதறின கதறல் வந்து எக்கச்சக்கமான, அது ஒரு நூற்றாண்டு கதறல்னு வச்சுக்கோங்களேன். அப்படி கதறிட்டு இருந்தாங்க திராவிடர்கள். சர்வசாதாரணமாக பொழந்துட்டு வெளியில் வந்துட்டார் பே மணியரசன் ஐயா. அதனால் அவர்கிட்ட பேசும்போது நிறைய இப்போ அரசியல் வேலைகள் நிறைய இருக்குது, பார்க்கலாம், வரட்டும், ஒன்று எந்த அளவுக்கு வராங்களே வரட்டும், அப்புறம் ஒரு நாளைக்கு வச்சுக்கலான்ற மாதிரி சொல்லியிருந்தார். இதுக்கு மத்தியில் தான் இல்லை இல்லை இதை உடனே நடத்தி ஆகணும் அப்படின்றதுக்காக ம சோ விக்டர் அவர்கிட்ட பேசின உடனே அவருக்கும் நிறைய புத்தக வெளியீடு விடயங்கள் எல்லாம் சொல்லிட்டு இப்படி இருக்குது. இருந்தாலும் ekalaivan Raavanaa ஏற்பாடு பண்ணுங்க, நானே வருகிறேன், அவர் என்னென்ன சொல்கிறாரோ அதுக்கெல்லாம் வரிக்கு வரி வரிக்கு வரி வரலாற்று ஆவணங்களை நான் கொடுத்து இதை வந்து நான் முறியடிக்கிறேன் அந்த மேடையிலே. இன்னும் அவங்க அந்த காலத்திலேயே இருக்கிறாங்க. இன்னைக்கு உலகம் முழுக்க மிக முன்னேறிய ஒரு ஆய்வுகள் நிறைய வெளியில் வந்துடுச்சு, தரவுகள்லாம் வந்துடுச்சு. அதை பற்றி பேசுவதில்லை, அதை வந்து பேசினாலும் இவங்க எடுக்கிறது இல்லை, மூடி மறைச்சிட்டு கார்டுவெல் சொல்லிட்டாரு கார்டுவெல் சொல்லிட்டாருன்னு ஒன்றும் பின்னாடியே நின்றுட்டு இருக்கிறாங்க, முன்னுக்கு வர்றதில்லை. இன்றைக்கி நிகழ்காலத்தில் உலகத்தில் மிக பெரும் ஆய்வறிஞர்கள்லாம் எவ்வளவோ பண்பட்ட விஷயங்கள் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து தமிழை பற்றி பேசியிருக்கிறார்கள். அதை இவர்கள் பேசுவதில்லை திராவிடர்கள். காரணம், அவர்களுக்கு பொழப்பு போயிடும், இந்த பிழைக்கிற பொழப்பு போயிடும் அப்படின்னு. பொதுவாகவே இந்த திராவிடர்களுக்கு வந்து என்னென்னா, தமிழர்கள் வேறு திராவிடர்கள் வேறு. இந்த திராவிடர்களுக்கு என்ன அப்படின்னாக்கா, பொதுவாகவே தமிழர்களுக்குன்னு ஒரு பெருமை இருந்துடக்கூடாது, தமிழ் மொழி அப்படின்னு ஒரு பெருமை இருந்துடக்கூடாது. அதற்கு முன்னாடி திராவிடன் ஒரு மூல மொழி இருந்தது, அதிலிருந்து தான் தமிழ் வந்ததுன்னு அங்கே மாற்றுவாங்க. அடுத்தது என்னுடைய பெருமைகளை சொல்லப்போனால் இல்லை இல்லை அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, தெற்கில் வடக்கே இருந்து வந்தார்கள் தமிழர்கள் எல்லாம் வந்தேரிகள் அப்படின்னு. அதுக்கு என்னென்னா வட மாநிலங்களில் பல்வேறு இடங்களில் தமிழில் பெயருக்குன்னு ஒரு ஆய்வை கொண்டு வந்து நிறுத்துகிறாங்க. ஆனால் தெற்கில் இருந்து இடப்பெயர்வு தான் ஆதிச்சநல்லூர் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த கட்டம் போகிறப்ப சிந்து சமவெளி உள்பட அது தமிழர் நாகரிகம் அப்படின்றதுக்கான ஒப்பீடு நிறைய நிற்க வந்துருச்சு. இப்போ சமீபத்தில் கூட வந்து கீழடி, அதுக்கு ஆதிச்சநல்லூருடைய அந்த விஷயங்கள் எல்லாமே அதை ஒப்பிட்டு பார்க்கும்போது தமிழர்களுன்னு தெரியுது. சிந்து சமவெளி நாகரிகமும் திராவிட நாகரிகம் கிடையாது, அது தமிழர்களுடைய நாகரிகம். இடப்பெயர்வு காலகட்டத்தில் அப்படியே போயிட்டு மேற்கத்திய நாடுகள் வரைக்கும் உங்களுக்கு அரபு நாடுகள் வழி நீண்டு போயிட்டே இருக்குது. எகிப்தில் இருக்கிறது கூட தமிழருடைய எச்சங்கள் இருக்குது அங்கே அப்படின்னு போகுது ஆய்வு. ஆனால் இவங்க என்னன்றாங்க சொன்னால் அந்த பெருமையாகிடும் இல்லை, இந்த பெருமையை வந்து ஏற்றுக்க முடியாதுல்ல, உடம்பெல்லாம் கசக்கும் இல்லை, அப்புறம் திராவிடன்ற பழப்பு போயிடும் இல்லை. உடனே அதுக்கான அந்த டீமில் இருக்கக்கூடியவர்கள் தான் யாருமே அவங்க வந்து ஊந்தடிச்சுக்கிட்டு இல்லை இல்லை அப்படி இருந்து தான் தெற்க வந்தது அப்படின்றது சொல்லி முடிச்சிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வச்சுட்டு நான் என்ன பண்ணுறேன், திருப்பி ம சோ விக்டர் ஐயா வந்து தயார் அப்படின்னு சொல்லிட்டார். சனி ஞாயிறு லீவில் வைங்க ekalaivan, நான் கட்டாயம் வரேன், ஒரு நல்ல அரங்கு ஏற்பாடு பண்ணுங்கன்னார். சரி, இப்போ அரங்குக்கெல்லாம் அங்கங்கே ஒழுங்கு பண்ணிவிட்டு பாலா கிட்ட பேசின கார்ட்டூனிஸ்ட் பாலா, ஓகே எல்லாம் கிட்டத்தட்ட ரெடியாக இருக்குது. அடுத்தது நான் வந்து balakrishnan ias ஓய்வு பெற்ற அதிகாரி அவர்கள்கிட்ட பேசணும் அப்படின்றப்ப நான் அவர்கிட்ட பேசினேன். 2-3 முறை தொலைபேசி அழைப்பு எடுக்கலை. பிறகு அவருக்கு நான் வந்து தகவல் போட்டேன், குரல் பதிவை வந்து போட்டேன். இந்த மாதிரி ஐயா, நான் இந்த மாதிரி பத்திரிகையில் இருக்கிறேன், இப்படி இருக்கிறேன், ராவணா வலைத்தளத்தில் இருக்கிறேன் நான், நீங்கள் ஒரு சவால் விட்டிருந்தீங்க, இந்த சவாலுக்காக வேண்டி ம சோ விக்டர் ஆய்வறிஞர் அவர் வந்து தயார் என்றார். நீங்கள் விவாதிக்க வரணுங்களா, என்ன தேதிக்கு வச்சுக்கலாம் நம்ம அப்படின்னு நான் அவர்கிட்ட கேட்டிருந்தேன். ரெண்டாவது ஒரு குரல் பதிவு, நீங்கள் முடியும் முடியாது என்பதை சொன்னால் கூட பரவாயில்ல, நாங்கள் மாற்று ஏற்பாடு ஒன்று செய்துக்கலாம் ஐயா, நீங்கள் தான் சவாலுக்கு கூப்பிட்டுருந்தீங்க அவர் குணசீலன் ஐயா, அவர் வர முடியலன்னொடனே ம சோ விக்டர் அவர்களும் அவர் ஒரு ஆய்வறிஞர் தான், அவர் தயாராக இருக்கிறார் அப்படின்னு சொன்னப்போ அதுக்கான பதில் இன்ன வரைக்கும் வரல, அவர்கிட்டருந்து வரல. பார்த்தா பாலா அவர் கூட தனிப்பட்ட முறையில் மெசேஜ் அனுப்பிச்சிருக்கிறார் போல இருக்குது, இந்த மாதிரி விவாதத்துக்கு ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கிறார் ராவணாவில்னு. அதுக்கும் பதில் வரல. இப்போ அவர் திரும்ப கேட்டார், கார்ட்டூனிஸ்ட் பாலா என்னன்னா, இல்லை எனக்கும் பதில் வரல பாலா அப்படின்னா சிரிச்சுட்டு இருந்தா. இதுதான் திராவிடம், இவர்கள் தான் திராவிடத்தை. புரியுது இல்லை உங்களுக்கு? ஒரு முக்கியமான சம்பவம் நடந்துட்டு இருக்கும்போது எதையாவது சொல்லி மடம் மாற்றிட்டு கொண்டுட்டு போகிறது, எதனா ஒரு சர்ச்சையை உருவாக்குறது, ஏதாவது ஒரு விஷயத்தை பெருசாக செய்கிறது, இப்படியான விஷயங்களை செய்கிறதுல இவங்க வந்து கை தேர்ந்தவர்கள் ஒன்று. அடுத்தது வரலாற்று பூர்வமான விடயம் அப்படின்னு சொல்லுவாங்க, வாங்க விவாதிக்கலாம் அப்படின்னா வரமாட்டாங்க. இந்த வடிவேலு வந்து ஒரு படத்தை சொல்லிக்கிட்டே போவார்ல, என் ஏரியாவுக்கு வந்து பாரு, என் ஏரியாவுக்கு வந்து பாருன்னு ஒரு ஒரு இடமா தேடிட்டு கடைசி அவன் வீட்டுக்குள்ளவும் போய் நின்றுட்டான். பிறகு என்ன நடந்தது தெரியல உங்களுக்கு, உடனே சரண்டர். அதுதான் திராவிடம். இப்போ அவர் சவாலுக்கு அழைச்சிருந்தார், சவாலுக்கு நாங்கள் தயார் அப்படின்னு ஒரு தரப்பில் ரெடி பண்ணுறோம். ஏன் அதை அவர் ஏற்க மறுக்கிறார்? உடனே இன்றைக்கி வந்துட்டு திரும்ப காலையில் ம சோ விக்டர் அவர்களிடம் பேசினேன். அவர் சொன்னார், ஒரு தகவல் வாட்ஸ்அப்பில் வந்திருக்குது, பரவி இருக்குது, வந்திருக்கு எனக்கு, நான் பார்த்தேன் அதை. இந்த மாதிரி யாரோடும் நான் விவாதிக்க தயாராக இல்லை, கருத்து முரண்பாடு எல்லாம் அந்த மாதிரி எழுத்தில் வந்து விவாதிப்போம் அப்படின்ற மாதிரி ஏதோ சொல்லியிருக்கிறார் ekalaivan, புரியல, ஆக வரமாட்டார் அப்படின்ற மாதிரி சொன்னதாக தகவல் நான் படித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இப்படி இருக்கும்போது எதற்கு வந்து சவால் ஏற்க தயாரா, சவாலுக்கு தயாரான்னு இதை இன்னும் பாருங்களேன். இப்போ பார்த்த உடனே இதை பெருசாக இன்னும் ஊதி இந்த ஒரு வாரத்துக்கு இதையே பெரிய பேசுபொருளாக ஆக்கிடுவாங்க. நம்ம ஜாஃபர் சாதிக்கினுடைய அந்த கடத்தல், ஏன்னா இத்தனை ஆயிரம் கோடி இந்த பணம் எங்கே கொண்டு போய் நீங்கள் வச்சுருக்கீங்க, எவங்கிட்ட கொடுத்துருக்கீங்க, எப்படி அவன் தலைமறைவானா, அந்த போலீஸ் வந்து தேட போகுதுன்ற விஷயம் எப்படி முன்கூட்டியே அவனுக்கு தெரியும், இந்த நிமிடம் வரைக்கும் அவன் இருக்கிற இடம் தெரியல அப்படின்னு சொல்ல வராங்க. அப்போ யார் பின்னணியில் வச்சுட்டு இருப்பாங்க? போலீஸ் எப்படி டிஜிபி அவருக்கு பதக்கம் கொடுத்தாங்க, எப்படியா சாதாரணமாக அந்த மாதிரி போயிட முடியும்? அவன் மேலே ஏற்கனவே வழக்கு மும்பையிலலாம் கடத்தல் வழக்கு இருக்குது. இவ்வளோ பெரிய விஷயங்கள் எல்லாம் விசாரிக்கவும் பேசாமல் இது பேசுபொருளாகக்கூடாது. அந்த ஊடகங்கள் இதை பற்றி விவாதிக்கவே இல்லை. மிகப்பெரிய ஒரு தேசிய பிரச்சனை இது, மிக முக்கியமான பிரச்சனை. இதை வந்து விட்டுட்டு வேறு ஏதோ எடுத்து விவாதிச்சுட்டு ஒரு சிறுமி போல, சரி ஓகே, அது நான் அவர் பெரிய ஒரு அநீதி தான், அந்த வந்து சிறுமிக்கு நடந்திருக்கக்கூடாது, அந்த குற்றவாளி கண்டுபிடிச்சி கொடூரமான தண்டனைக்கு உட்படுத்தணும், அதில் மாற்று கருத்து இல்லை. அதில் போய் தலையை விட்டுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்குது. அதை விட பெரிய மலையே இங்கே போயிட்டுருக்குது.
சிறுமியிடையும் பேச வேண்டியதுதான். பாலியல், சிறுமிக்கு பாலியல்ன்றது ஒரு அந்த எங்கே போயிட்டுருக்கு அப்படின்ற ஒரு பெரிய விவாதம். அது சரியான போக்கு அல்ல. பாண்டிச்சேரியில் நடந்திருக்கு. அதில் அக்கறை செலுத்துகிறாங்க. மற்ற விஷயத்தில் அக்கறை செலுத்திட்டு இருக்கிற இந்த ஊடகங்கள், பிரதான ஊடகங்கள் இந்த போதை மருந்து கடத்தல் பேர் வழியை பற்றி பேசுகிறதே இல்லை. யூடியூபுகள் தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அது அப்போ இதெல்லாம் விவாதிக்கிறதுக்கு யார் வரணும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. இல்லை, யாரும் வரக்கூடாது. உடனே ஒருத்தர் எடுத்துக்கோ, எப்பாவது ஒன்று எடுத்தீங்கன்னா ஒன்று சாதி பிரச்சனை வரும், மத பிரச்சனை வரும். இருக்குதே இருக்கிறாரு திராவிடத்துக்கு குளிர் அடிக்கிறப்ப, இல்லை கை கால் உதறல் வரும்போது, ஏதாவது நோய்வாய்ப்பட்டு அப்படியே குன்னி இருக்கும்போது உடனே அப்போ வந்து ட்ரீட்மெண்ட் பண்ண வர்றது யாருன்னா பாஜக, ஆர்எஸ்எஸ், இந்துத்துவா. சத்தியத்துக்கும் உண்மை. எப்பெல்லாம் திராவிடத்துக்கு சிக்கல் வருதோ காப்பாற்றுறதுக்கு அவங்க தான் வருவாங்க. உடனே வட மாநிலத்தவர்களுடைய பாதுகாப்பு சங்க இயக்கமும் ஏதோ ஒன்று Annamalai வந்து பண்ணுறாரு திருப்பூரில். இதுக்கு உடனே கோஷ்டிகள் வந்துட்டு வட மாநிலத்தவர்களுக்கு Annamalai அது வந்து பேச வேண்டிய பகுதி தனியாக இருக்குது, பேசித்தான் ஆகணும். தமிழ்நாட்டில் இருக்கிற முதல்ல உனக்கு ஓட்டு போட்டு உன்னை வெற்றி பெற வைக்கிறது, முதல்வர் நாற்காலியில் உட்கார வைக்கிறது வட மாநிலத்தவர்களா தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களா? இங்கே இருக்கிறவனுக்கு ஒரு தொழில் உத்தரவாதத்துக்கு போராடலை Annamalai அவர்கள். வட மாநிலத்தவர் வந்து வேலை செய்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு, அவங்களுக்கான ஒரு நலச்சங்கம், அவங்களுக்கான ஒரு கட்டமைப்புன்னு உருவாக்குறதுக்கு Annamalai பாடுபடுறாருன்னா அப்போ தமிழ்நாட்டினுடைய இதுக்கு என்ன ஆகுது? இல்லை இல்லை தமிழர்களும் போயிட்டு செய்கிறாங்க அப்படிலாம் Annamalai நிறைய வியாக்கணம் பேசலாம். பாருங்க அண்ணாச்சி, பாருங்க அண்ணே, நீங்கள் வந்து எல்லாமே இப்போ பெங்களூரில் போகிறீங்க, அப்படி இருக்கீங்க இப்படி இருக்கீங்க, அங்கெல்லாம் தமிழர்கள் இருக்கிறாங்களே. நான் சொல்ல வர கேள்வி என்னென்னா, இதே Annamalai இவங்களுடைய பாரதிய ஜனதா கட்சி கர்நாடகாவில் இருக்குது. தமிழ்நாட்டில் 1.75 கோடி தமிழர்கள் அங்கே இருக்கிறாங்க. அந்த பெங்களூருடைய பெரும் வளர்ச்சி தமிழர்களுடைய உழைப்பு அப்படின்றது அங்கே இருக்கிற மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். தமிழகத்து தமிழர்களுடைய நலச்சங்கம் அப்படின்னு பாரதிய ஜனதா கட்சி சார்பாக அங்கே இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி தலைவர் ஒருத்தர் ஒரு நிகழ்ச்சி ஒன்று போட்டு நடத்தி, உங்கள் கட்சியினுடைய உறுப்பினர், நான் சொல்கிறேன், பாரதிய ஜனதா கட்சியினுடைய கர்நாடக மாநிலத்தில் இருக்கக்கூடிய யாரோ ஒரு நிர்வாகி தமிழகத்து தமிழர்களுடைய நலச்சங்கம் ஏதோ ஒரு போர்டு வச்சு பாஜகவில் ஒரு நிகழ்ச்சி நீங்கள் நடத்திட்டீங்கன்னா பாஜகவை என்றைக்குமே விமர்சிக்கலை. ஒன்று நடத்திட்டு நீங்கள் பெங்களூருக்குள்ளே பாரதிய ஜனதா கட்சி நடத்திட முடியுமா உங்களால்? அதோட முடிஞ்சு போச்சு பாரதிய ஜனதா கட்சியினுடைய சாம்ராஜ்யம் முடிஞ்சிச்சு, அதோட அழிச்சிருவாங்க, முடிஞ்சிச்சு. நீங்கள் வெளியில் கொடி பிடிச்சிட்டே போக முடியாது. ஆனால் தமிழ்நாட்டில் எல்லாரும் செய்ய முடியாது Annamalai. ஏன்னா ஏதாவது இந்த மாதிரி எதுக்கு சொல்ல வரேன்னா, இதெல்லாம் பேசி மடமாத்துறது, போதை மருந்து கடத்தலை பற்றி பேசணும், அதுதான் அரசியல் இன்னைக்கு. வேறு எது எதையோ பேசிக்கிட்டு உருட்டிக்கிட்டு இங்கே யாருன்னா ஒரு ஏமாந்த கட்சி இருந்ததுன்னா அதை மேலே பழியை போட்டு அதை பற்றி பேசிக்கிட்டு வழக்கம் போல் இருக்கிறதே இருக்குது. Seeman பேசுங்க, Seeman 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 பேசி டைவர்ட் பண்ணிட்டு போயிட்டு இருக்க வேண்டியது. அதுதான் திராவிடத்துக்கு எப்பெல்லாம் ஒரு அழிவு வருதோ வந்து தாங்கி பிடிச்சி அதுக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டி மருத்துவம்லாம் பார்த்து சோறை போட்டு வளர்க்குறதே இந்துத்துவாவும் ஆர்எஸ்எஸும் பாஜகவும் தான் நம்ம பலமுறை சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ இல்லைன்னா இந்த அளவுக்கு வந்திருக்குது விவாதத்துக்கு வந்து முடிச்சுக்கணும் இல்லை இந்த விஷயத்தை இதோட.
ஏன் திராவிடர்கள் வந்து ஓடி ஒளிகிறார்கள் அப்படின்ற கேள்வி இருக்கிறது. ஐயா பாலகிருஷ்ணன் அப்படிலாம் ஓடி ஒளிகிறார் என்ற எண்ணத்துக்கு நான் வரல. அவர் அப்படிப்பட்டவர் அல்ல. மிகப்பெரிய அளவில் இதில் கேட்டுக்கிறார், உங்களுடைய படிப்பு பின்புலம் என்ன என்பதை பற்றி எங்களுக்கு தெரியாது. எது அறிஞர் குணாவை பற்றி படிப்பு பின்புலம், நீங்கள் வந்து ஐஏஎஸ் முடிச்சுட்டு வந்துட்டீங்கன்னாக்கா படிப்பு பின்புலன்றதை பற்றி பெருசாக பேசுகிறாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லைங்களா? யதார்த்தமாக அவர் எத்தனை ஆய்வு நூல்களை இது வரைக்கும் எழுதியிருக்கிறாரு, அவர் என்ன படிச்சிருக்கிறார், நீங்கள் என்ன படிச்சுக்கிட்டு நீங்கள் ஐஏஎஸ்ஸாக போனீங்க, இப்படி பல கேள்விகள் இருக்குது இல்லை. படிப்பு பின்புலம் பற்றி தெரியாது அப்படின்றவருடைய கட்டுரையை நீங்கள் வாசித்து அதுக்கு நீங்கள் பதில் வேறு சவாலுக்கு கூப்பிட்றீங்கன்னா, ஒரு பக்கம் சவாலுக்கும் கூப்பிட்றீங்க, ஒரு பக்கம் அவருடைய படிப்பு பின்புலம் என்னன்றதை பற்றி எங்களுக்கு தெரியலன்றீங்க. இதுவே ஒரு முரண்பாடாக இருக்குது. இருந்தாலும் கூட ஐயா மீது மிகப்பெரிய ஒரு மதிப்பு நமக்கு இருக்கிறது. பாலகிருஷ்ணன் ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி அவர்கள். ராவணா வலைத்தளம் எப்பொழுதும் காத்திருக்கிறது. நீங்கள் எப்போது சரின்னு சொல்கிறீங்களோ அன்னைக்கு உங்களை வச்சுக்கிட்டே ஒரு விவாதம், ம சோ விக்டர் ஒரு பக்கம், நீங்கள் ஒரு பக்கம், ரெண்டு பேரும் நேருக்கு நேரான ஒரு நேரலை விவாதத்தை முன்னெடுப்பீர்கள், அதை சம்மதிப்பீர்கள் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு இந்த நிகழ்ச்சியை நான் முடிக்கிறேன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
தம்பி ekalaivan அவர்களுடைய ராவணா வலையொளி காட்சி ஊடகம் மிகச் சிறப்பாக தமிழ்நாட்டு சிக்கல்களை விவாதத்துக்கு கொண்டு வந்து தமிழர்களுடைய எதிர்கால நலனில் அக்கறை கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. பரவலாக பார்வையாளர் எண்ணிக்கை அதிகமாகி இருக்கிறது, கூடுதலாகி இருக்கிறது. சிக்கலான பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு வாதங்களை ராவணா காணொலி நடத்தி கொண்டிருக்கிறது. இதை தமிழ் மக்கள் ஆதரித்து அதில் நீங்களும் இணைந்து பார்வையாளராகி வாடிக்கையாளராகி மேலும் வலுப்படுத்த வேண்டும் என்று அன்போடு உரிமையோடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.